ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஒமேகா பரிசுத்த ஆவியானவரின் அற்புத ஊழியங்கள் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த நாட்களில் நாம் ஜெபத்தை குறித்து பார்த்தோம். எப்படியெல்லாம் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை குறித்து. இந்த நாளில் அன்னாள் ஜெபம் பண்ணினாள். அவளுடைய ஜெபம் எப்படி இருந்தது, எப்படி ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள் என்பதை குறித்து இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். நாம் இந்த நாளில் நாம் எடுத்து பார்க்க போகிற தேவனுடைய வார்த்தை 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 10வது வசனத்தை நாம் இந்த நாளில் நாம் தியானிக்க போகிறோம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி என்று பார்க்கிறோம். அப்ப இந்த அன்னாள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விதமான ஒரு வேதனை, துக்கம் அவளுடைய வாழ்க்கையில உண்டான ஒரு குறைவின் நிமித்தம். இந்த அன்னாளுடைய வாழ்க்கையில் அவளுக்கு குழந்தை இல்லை. அந்த குழந்தை இல்லாதது நிமித்தமாக அவள் பலவிதமான வேதனைகளுக்கு, மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கு, பரியாசங்களுக்கு அவள் மனமடிவாக்க ஆக்கப்பட்டாள். இங்கு வேதத்தில் பார்க்கிறோம், அவள் எல்லாவற்றையும் செய்கிற தேவனிடத்தில் அவள் கடந்து போகிறாள். அவள் தேவனுடைய சமூகத்துக்கு கடந்து போய் அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுதாள் என்று பார்க்கிறோம். அவள் இதற்கு முன்னம் அவள் தன்னுடைய மனிதர்கள் பேசின வார்த்தைகள், மனிதர்கள் படுத்தின அவமானங்கள், தன்னுடைய குறைவுகள், பலவிதமான காரியங்களின் நிமித்தம் அவள் மனிதர்களுக்கு முன்பதாகவும் தன்னுடைய தனிமையின் நிலைமையிலும் அவள் அழுதிருக்கக்கூடும். ஆனால் இப்பொழுது நாம் பார்க்கிற பொழுது, இந்த வசனத்துக்கூடாக பார்க்கிற பொழுது, அவள் தேவ சமூகத்தில் வந்து அழுகிறாள். தேவ சமூகத்தில் வந்து அழுகிறாள். யாரை நோக்கி பார்த்தென்று சொன்னால், எப்படி கர்த்தரை நோக்கி அவள் விண்ணப்பம் பண்ணி தேவனுடைய சமூகத்தில் அவள் அழுது மன்றாடுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய அழுகைகள் இன்றைக்கு பலதரப்பட்டதாக இருக்கிறது. நம்முடைய பிரச்சனைகள், நமக்கு வருகிற பிரச்சனைகளின் நிமித்தம் நாம் அழுகிறோம்.
ஒவ்வொரு இடங்களில் அழுகிறோம், தனிமையிலே அழுகிறோம், மனிதர் மத்தியிலே அழுகிறோம், கணவனிடத்துல சொல்லி அழுகிறோம், சகோதரர்கள்ட்ட சொல்லி அழுகிறோம், சிநேதங்கள்கிட்ட நாம் சொல்லி அழுகிறோம். ஆனால் அந்த அழுகைகள் ஒவ்வொன்றும் அதுக்கு பதில் கிடையாது. ஆனால் இவளுடைய அழுகை தேவனுடைய சமூகத்தில் இருந்தது. அவள் என்ன செய்கிறாள்? அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். கர்த்தரிடத்தில் போய் அழுதாள், தன் துக்கத்தை சொன்னாள், தன்னுடைய வேதனைகளை எல்லாம் அவள் தேவனுடைய சமூகத்தில் நினைப்பூட்டினாள். ஆண்டவருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணி அழுதாள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கிறோம். நீங்கள் இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் கூட இன்றைக்கு அழுது கொண்டிருக்கலாம் உங்களுடைய தேவைகளை குறித்து. இல்லை உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை இல்லை என்று சொல்லி நீங்கள் அழுது கொண்டிருக்கலாம். உங்களை உலகம் அவமானப்படுத்தலாம், உன்னுடைய இனங்கள் உன்னை அவமானப்படுத்தலாம், உன் குறைவுகளை சொல்லி சொல்லி வேதனைப்படுத்தலாம். நீ அது நிமித்தம் அந்த மனிதர்களுக்கு மத்தியில நீ அழுதிருக்கலாம். அது நிமித்தமாக நீ தனிப்பட்ட பிரகாரமாக அழுதிருக்கலாம். இரவு சாமாத்தில நீ ஒழும்பி அழுதிருக்கலாம். உன்னுடைய வேதனையை உன் நண்பர்களுக்கு சொல்லி நீ அழுதிருக்கலாம், உன் கணவனுக்கு சொல்லி அழுதிருக்கலாம். ஆனால் உன்னை உண்டாக்கின எல்லாவற்றையும் செய்கிற அந்த தேவனுக்கு முன்பதாக உன்னுடைய கண்ணீர் மிகவும் பொறுமதியானதாக இருக்கும். ஆகவே தான் வேதம் சொல்லுது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரமாக அறுப்பார்கள். நாம் கண்ணீரோடு விதைக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் கம்பீரத்தோடு அறுக்கும்படிக்கு கண்ணீரோடு விதைத்த ஒவ்வொரு காரியத்தையும் நாம் நன்மையாக பெற்றுக்கொள்ளும்படிக்கு தேவ சமூகம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிறது. அதனால தான் அன்னாள் போய் தேவ சமூகத்தில் போய் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். பாருங்க, அதுக்கு பிறகு 11வது வசனத்துல சொல்லப்படுகிறது, மறவாமல் நினைத்தருளும், சிறுமியை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி ஜெபித்தாள். அப்ப அவள் தன்னை தேவனுக்கு முன்பதாக நினைப்பூட்டுகிறாள். தன்னுடைய காரியங்களை தேவனுக்கு முன்பதாக நினைப்பூட்டுகிறாள். அவளுக்கு தெரியும், என்னை அவர் நினைத்தால் என்னுடைய வாழ்க்கையில் நன்மை செய்வார் என்பதை அன்னாள் அறிந்திருந்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களை மறவாமல் நினைக்கிற ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவே மறவாமல் நினைக்கிற தேவனிடத்துல போய் என்னுடைய இந்த சூழ்நிலையை நினைத்து பார்த்து எனக்கு நன்மை செய்கிற அந்த தேவனிடத்துல அன்னாள் கடந்து போனாள். இன்றைக்கு நீங்கள் இருக்கிற சூழ்நிலையில யாரிடத்தில் கடந்து போகிறீங்க? எங்க கடந்து போகிறீர்கள்? வைத்தியர்களையோ, இல்லை உங்களுடைய உறவினர்களையோ, இல்லை உங்களுடைய கணவனையோ, இல்லை உங்களுடைய சகோதரங்களையோ, யாரிடத்தில் போய் உங்களுடைய பிரச்சனையை சொல்லுகிறீர்கள்? யாரிடத்தில் நீங்கள் கடந்து போகிறீர்கள்? ஆனால் அன்னாளோ தேவனுடைய சமூகத்துக்கு கடந்து வந்து விண்ணப்பம் பண்ணினாள். தன்னை மறவாமல் நினைத்தருளும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டார். உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்களும் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னை மறவாமல் நினைத்தருளும், ஆண்டவரே என்னை கண்ணோக்கி பாரும், என்னுடைய வேதனையை கண்ணோக்கி பாரும், என்னுடைய குறைவை கண்ணோக்கி பாரும் என்று சொல்லி தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் அழுது மன்றாடுகிற பொழுது உங்களுடைய பிரச்சனை எதுவாய் இருந்தாலும், உங்களுக்கு செய்ய வேண்டிய காரியம் எதுவாய் இருந்தாலும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில மகிமையாக அவர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அப்ப பாருங்க, மறவாம நினைத்தருளும், சிறுமையை கண்ணோக்கி பாரும். ஒரு குறைவு ஒரு மனிதனுக்குள்ள உண்டாகிற பொழுது அவனை அறியாமலே அவனுக்குள்ள ஒரு தாழ்மை வந்துவிடும், ஒரு தாழ்மை மனப்பான்மை வந்துவிடும். நான் இப்படிப்பட்டவளாக இருக்கிறேனே, நான் இப்படிப்பட்ட ஒரு குறைவுள்ளவளாக இருக்கிறேனே. ஒரு நிறைவுள்ள ஒரு மனிதனை பார்க்கிற பொழுது, அவர்களுக்கு முன்பதாக ஒரு குறைவுபட்ட ஒரு மனிதனாக நிற்கிற பொழுது ஒரு அவமானம், ஒரு தாழ்மை மனப்பான்மை, ஒரு வெக்கம், ஒரு வெக்கப்பட்டதான ஒரு சூழ்நிலைக்குள்ள இருப்பதை ஒரு மனிதர்கள் உணர்ந்து கொள்ளுகிறார்கள். அதனாலதான் அன்னாள் போய் தேவனுடைய சமூகத்துல சொல்றாள், என் சிறுமையை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. நம்மை கண்ணோக்கி பார்க்கிறவர் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட சிறுமை, எப்படிப்பட்ட தாழ்மையில் நாம் இருந்தாலும் நம்மை கண்ணோக்கி பார்க்கிற தெய்வம்தான் நம்முடைய இயேசு கிறிஸ்து. அப்ப பாருங்க, அவள் என்ன செய்கிறாள் என்று சொன்னால், இந்த வண்ணமாக தேவனுடைய சமூகத்தில் தன்னை தாழ்த்துகிறாள். ஆண்டவரே என் சிறுமையை கண்ணோக்கி பாரும், என்னை மறவாமல் நினைத்தருளும் என்று சொல்லி தேவனுக்கு முன்பதாக தன்னை ஞாபகப்படுத்துகிறதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, அதுக்கு பிறகு 12வது வசனத்துல வெகு நேரமாய் கர்த்தருடைய சந்நிதியில் விண்ணப்பம் பண்ணினாள். வெகு நேரமாக, அவள் ஒரு கொஞ்ச நேரம் அல்ல, வெகு நேரமாக தன்னுடைய இருதயத்தில் என்னென்ன காரியங்களை குறித்தெல்லாம் பாரம் இருந்ததோ அவள் என்ன செய்கிறாள்? வெகு நேரமாக கர்த்தருடைய சந்நிதியில விண்ணப்பம் பண்ணினாள். இன்றைக்கு நாம் நம்முடைய ஜெபங்களை தேவனுடைய சமூகத்தில் போய் வெகு நேரம் தேவனுடைய சமூகத்தில் இருப்பதே குறைவு. நமக்கு பலதரப்பட்டதான தேவைகள் இருந்தாலும், நாம் ஒரு குறைவுள்ளவர்களாக இருந்தாலும், இன்றைக்கு அநேகர் தேவனுடைய சமூகத்தில் போய் தன்னுடைய பிரச்சனைக்காக, தன்னுடைய குறைவுக்காக தேவனுடைய சமூகத்தில் அநேக மனத்தியாலங்கள் தேவனுடைய சமூகத்தில் காத்திருப்பது கிடையாது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில தேவன் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னா நாம் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்து இருந்துதான் ஆக வேண்டும். எங்களுடைய பிரச்சனை எல்லாவற்றிற்கும் தெய்வத்திடத்துல பதில் உண்டு. அவர் உங்களுக்கு எல்லாம் செய்ய வல்லவராக இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். நாம் இன்றைக்கு வேறு எந்தெந்த இடங்களெல்லாம் நேரங்களை நாம் செலவழிக்கிறோம். மருத்துவமனைக்கு போனால் அதிக நேரம் செலவழிக்கிறோம். மனிதர்களிடத்துல நம்முடைய பிரச்சனையை சொல்ல போகிற பொழுது அதிக நேரம் செலவழிக்கிறோம். ஆனால் தேவ சமூகத்தில் நாங்கள் நேரங்கள் செலவழிப்பது என்பது குறைவு. ஆனால் இவளோ வெகு நேரமாக தேவனுடைய சமூகத்தில் என்ன செய்தான்? கர்த்தருடைய சந்நிதியில விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தாள், விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தாள். பாருங்க, 13வது வசனம் சொல்லுது, இதயத்திலே பேசினாள் என்று பார்க்கிறோம். அவள் உதடு மாத்திரம் அசைந்தது என்று பார்க்கிறோம். இதயத்திலே பேசினாள். இன்றைக்கு அநேகருடைய ஜெபம் வெறும் உதட்டிலிருந்து தான் உண்டாகிறது. அநேகருடைய துதி வெறும் உதட்டிலிருந்து தான் உண்டாகிறது. அநேகர் தேவனிடத்துல கேட்பது வெறும் உதட்டில இருந்து தான். ஏதோ தந்தாலும் சரி, தெராவிட்டாலும் சரி, ஏதோ நான் கேட்கிறேன் என்று இன்றைக்கு மனிதர்கள் கேட்கிறார்கள். ஆனால் அவளோ தன்னுடைய இருதயத்தில் இருந்து தேவனோடு பேசினாள். இருதயத்தில் இருந்து பேச வேண்டும். வேதம் சொல்லுது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இருதயத்தில் இருந்து நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். உள்ளத்திலே இருந்து நாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது நம்முடைய உள்ளத்திலிருந்து உண்டாகிற அந்த பாரம் நம்முடைய உதட்டில வருகிற பொழுது அது தேவனுடைய சமூகத்தையே அசைக்கக்கூடியதாக, தேவன் அந்த விண்ணப்பத்தை கேட்டு பதில் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதை நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் எப்படி இன்றைக்கு தேவனிடத்தில் நாம் கேட்கிறோம்? வெறும் உதட்டினாலேயோ இல்லை நம்முடைய இருதயத்தில் இருந்து நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுகிறோமோ, இருதயத்தில் இருந்து தேவனை நாம் துதிக்கிறோமோ? அப்படி துதிக்கிற பொழுது தேவனை தரிசிக்கிறவர்களாக இருப்போம். தேவனுடைய பிரசன்னத்தை உணர்கிறவர்களாக இருப்போம். தேவனுடைய வல்லமையை மகிமையை உணர்ந்து கொண்டு அவரிடத்திலிருந்து நாம் ஏறெடுத்த விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க முடியும். ஆகவே அவளுடைய சத்தம் கேட்கப்படவில்லை. இருதயத்தில இருந்து உதட்டில பேசினாள், ஆனால் அவள் சத்தம் கேட்கப்படவில்லை என்று நாம் பார்க்கிறோம். இந்த பிரகாரமாய் இருதயத்தில இருந்து உதட்டினால பேசினாள். அப்படி இருதயத்தில இருந்து அவள் பேசின பொழுது அவள் அழ ஆரம்பித்தாள். அவளுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் ஒழுக ஆரம்பிச்சது. அவருடைய இருதயத்தினுடைய பாரம் அப்படியே தேவனுடைய சமூகத்தில அப்படியே அவ்வளவு பாரத்தையும் தேவ சமூகத்தில் ரக்கினார். 14வது வசனம் சொல்லுது, நான் கர்த்தருடைய சந்நிதியிலே என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். அந்த இருதயத்தை ஊற்றிவிட்டாள். இருதயத்தை தேவனுடைய சமூகத்தில். அப்போ ஒரு பாரம் என்பது மனிதனுடைய இருதயத்தில் தான் உண்டாகிறது. கவலையோ ஒரு மனிதன் பேசுகிற பேச்சோ ஒரு விதமான குறைவு உண்டாகிற பொழுது மனிதனுடைய இருதயத்தில் பாரம் உண்டாகிறது. அந்த பாரம் மனிதன் நித்தம் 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 யோசித்து பார்த்து பார்த்து அழுது வேதனைப்பட்டு அவள் இருதயத்திலே இருந்த பாரத்தை என்ன செய்தாள்? தேவனுடைய சமூகத்தில் ஊற்றி விட்டாள். இன்றைக்கு இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உன் இருதயத்தில் இருக்கிற எவ்வளவு பாரமா இருந்தாலும், எவ்வளவு என்னென்ன பிரச்சனைகளுடைய இருதயத்தில் பாரமாக இருந்தாலும் அதை தேவனுடைய சமூகத்துல உண்மையாய் ஊற்றிவிடு. உன் இருதயத்துல தேவனுடைய சமாதானம் கடந்து வரும். இல்லை இருதயத்திலேயே எல்லாவற்றையும் நீங்க வச்சிருப்பீங்களா உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாது. பாருங்க என்ன நடக்குது. அப்பொழுது அவள் துக்கமாய் இல்லை, என்ன துக்கமாய் இல்லைன்னு சொல்லப்படுது. அப்ப தேவனுடைய சமூகத்தில் இருதயத்தில் இருந்த பாரத்தையெல்லாம் அவள் ரக்கி வைத்ததுக்கு பிறகு அவளுக்கு துக்கம் இல்லை. இன்றைக்கு நாம் அநேகர் சேர்ச்சில் வர்றோம், இருந்த மாதிரியே இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், மறுபடியும் அந்த பிரச்சனையோடய போகிறோம். மறுபடியும் ஏன் துக்கமா இருக்கிறீங்களேன்னு கேட்டா, எனக்கு கடந்த காலம் இப்படி நான் இருக்கிறேன் என்பதை குறித்து துக்கப்படுவான். அவளோ சொல்லி முடிச்சிட்டு அவள் துக்கத்தோடு போகல. அவள் எப்படி போனாள்? சந்தோஷத்தோட போனாள். சாப்பிடாம இருந்தாள். துக்கத்தோடு இருந்தவள் தேவ சமூகத்தில் தன் பாரத்தை ரக்கி வைத்ததுக்கு பிறகு சந்தோஷத்தோடு போனாள். போஜனம் பண்ணினார். கர்த்தர் அவளை நினைத்தருளினார். எல்கானா தன் மனைவியை அறிந்தார். அப்ப கர்த்தர் நினைச்சிட்டார். அவளுடைய ஜெபம் கர்த்தருடைய சமூகத்தை அசைத்து தேவன் நினைவு கூறும்படியாக அவளுடைய ஜெபம் இருந்தது. அங்கு பார்க்கிறோம், கர்த்தர் அவளை நினைத்த. அப்ப கர்த்தர் ஒரு மனுஷனை நினைத்திட்டாரண்டா அடுத்தது அவனுடைய வாழ்க்கையில அவன் கேட்டுக்கொண்டதை பெற்றுக்கொள்ள போகிறான். இதை பார்க்கிறவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் உங்களை நினைத்திட்டாரண்டா நீங்கள் கேட்டுக்கொண்டதை நீங்கள் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீங்க. சில நாட்கள் சென்ற பின்பு அன்னாள் கர்ப்பவதியாக ஒரு குமாரனை பெற்றார். கர்த்தரிடத்தில் அவனை கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார். கர்த்தரிடத்திலிருந்து அவனை கேட்டேன். அப்ப எங்க அந்த பாரம் உண்டானது? தேவ சமூகத்தில் இருதயத்தில் இருந்த பாரத்தை ஊற்றினார். கர்த்தரிடத்தில் இப்படி ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தையை தாரும் என்று கேட்டாள். கர்த்தர் அவளை நினைத்து கர்த்தர் அவளுக்கு கொடுத்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கர்த்தரிடத்துல வந்து உங்க பாரத்தை ஆண்டவரிடத்துல ரக்குங்க. உங்க தேவையை சொல்லுங்க, உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்க. ஆண்டவர் உங்களுக்கு பதில் தருவார். உங்களை நினைச்சிட்டாரண்டா உங்களுக்கு எதற்காக நீங்க தேவ சமூகத்தில் வந்து வெகு நேரம் வந்து இருதயத்தை ஊற்றி கேட்டீங்களோ அதுக்கு பிரதிபலனை கர்த்தர் கொடுப்பார். ஆனபடினால ஒருவேளை நீங்களும் நன்னாளுடைய வாழ்க்கையில் அவள் துக்கமாக இருந்தது போல நீங்களும் துக்கமா இருக்கலாம். ஆனால் அவள் நினைச்சாள், இனி இந்த துக்கத்திற்கு ஒரே ஒரே முடிவு, ஒரே ஒரே பதில் தேவ சமூகம்தான். அந்த சமூகத்தில் வந்தது நிமித்தம் அவளுக்கு விடுதலை கிடைச்சது. இன்றைக்கு உங்களுக்கும் கூட பதில் தேவனுடைய சமூகம். தேவனுடைய சமூகத்தில் வந்து உங்களுடைய இருதயத்தை ஊற்றுங்க. உங்களை அவர் நினைத்தருளுகிற பொழுது நீங்கள் வேண்டிக் கொண்டதை பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். நம் கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். சர்வ வல்லமை உள்ள எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகள் உமது பிள்ளைகள் மத்தியில கிரிகை செய்யட்டும். அன்னாளும் உம்முடைய சமூகத்தில் தன் இருதயத்தை ஊற்றினாள், அழுதாள். ஆண்டவரே, ஆண்டவரே, அவளுக்கு இருந்த எல்லா பாரத்தையும் உங்களுடைய சமூகத்துல இறக்கி வைத்தாள் சுவாமினி. அது நிமித்தமாக அவளுடைய இருதயத்துல ஒரு பெரிய ஒரு விடுதலை, சமாதானம் அவளுக்குள்ள வந்தது. இன்றைக்கு விடுதலை இல்லாம, சமாதானம் இல்லாம, பிரச்சனைகளையே யோசித்து, தாழ்த்தப்பட்டிருக்கிறதையே யோசித்து, குறைவை யோசித்து கொண்டிருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே தேவ சமூகத்தை தேட அவர்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரமெல்லாம் நீங்கி விடுதலை ஆகும்படிக்கு கர்த்தர் கட்டளை இடுவீராக. ஆண்டவரே, அவளை நினைவு கூர்ந்தீர், அவளை ஆசீர்வதித்தீர், அவள் ஒரு சாமுவேலை பெற்றெடுக்கும்படிக்கான கிருபையை கொடுத்தீர். இன்னைக்கு யார் யாரெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறார்களோ அவர்களை நினைப்பீராக, அவர்களை நினைப்பீராக இயேசுவின் நாமத்தினால். அவர்களை ஆசீர்வதிப்பீராக இயேசுவின் நாமத்தினால். அவர் மறுபடியும் அவள் துக்கப்படவில்லை, மறுபடியும் அவள் சாப்பிடாம இருக்கவில்லை. இன்றைக்கு உம்முடைய சமூகத்துக்கு அநேகர் வருகிறார்கள். அப்ப எப்படி இருக்கிறார்களோ அப்படியே இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் அவர்கள் இருதயத்தில் இருந்து உண்மையாக தங்களுடைய பாரத்தை தேவனுடைய சமூகத்தில் உண்மையாக ஒப்பு கொடுக்கவில்லை, உண்மையாக அர்ப்பணிக்கவில்லை. அதனால தான் இன்னும் அப்படி இருக்கிறார்கள். ஆனால் அன்னாளோ அதை தேவனுடைய சமூகத்தில் இறக்கி வைத்தாள். அவளுடைய வாழ்க்கையில விடுதலையை, சமாதானத்தை பெற்றுக்கொண்டாள், சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாள். இதே மாதிரி உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்கள் நடப்பதாக இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த வார்த்தைகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக அமையும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நாம் இந்த யூடியூப் ஊடாக போடுகிற பாடல்கள், வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீங்கள் கேளுங்கள். கர்த்தர் இது கூடாக பெரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.